ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. சற்று முன்னர் EPFO உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கடைசி அப்படின்ற மாதிரி ஒரு அதிரடியான அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்பு, இதற்கு என்னென்ன விவரங்கள் செய்யணும் அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்குள்ள, அதாவது இன்னும் ஐந்து நாட்களுக்குள்ள அவர்கள் செய்து முடிக்க வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான பணி இருக்கிறதா இபிஎஃப் அமைப்பின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பணியை இந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்குள்ள முடிக்காத பட்சத்தில் அவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இபிஎஃப் சந்தாதாரர்களை பொறுத்த வரைக்கும் இதற்கான அந்த பணியை முடிப்பதற்கான கடைசி தேதியை ஜனவரி பதினைந்து நிர்ணயிச்சிருந்தாங்க. ஆனால் பல முறை நீட்டிச்சும் கூட இன்னும் இந்த பணியானது செய்து முடிக்கப்படாமல் இருக்கிறதுனால, அதாவது உடனடியாக அந்த வருகின்ற பதினைந்தாம் தேதி தான் கடைசி வாய்ப்பாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இஎல்ஐன்னு சொல்லக்கூடிய, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்னு நம்முடைய மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட அந்த பலன்களை எந்த விதமான தடையும் இல்லாமல் பெறணும் அப்படின்னா இந்த இபிஎஃப் ஊழியர்கள் கண்டிப்பாக அவர்களுடைய யூஏஎன் சொல்லக்கூடிய யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பரை வங்கி கணக்கு மற்றும் அந்த ஆதார் அட்டையுடன் இணைக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்குள்ள யூஏஎன் நம்பரை, அதாவது அவருடைய வங்கி கணக்கு மற்றும் அந்த ஆதார் எண்ணோட இணைச்சா மட்டும்தான் அவருடைய அந்த எம்ப்ளாயி எம்ப்ளாயி லிங்க்டு அந்த அதாவது இன்சென்டிவ் ஸ்கீம் வந்து உடனடியாக தடை இல்லாமல் பெற முடியும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ EPFO உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் யூஏஎன் எண் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஆக்டிவேஷன் செய்யாமல் டீஆக்டிவேஷன் இருந்தால் கண்டிப்பாக இபிஎஃப் அக்கௌண்ட் தொடர்பான பணிகளில் ஒரு பிரச்சனைகள் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த யூஏஎன் நம்பர் அப்படின்னா வந்துட்டு ஒரு டுவெல் டிஜிட் நம்பர். ஸோ இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்போதும் ஒரு நிறுவனத்திலிருந்து இன்னொரு நிறுவனத்துக்கு மாறினாலும் கூட இந்த யூஏஎன் நம்பர் அப்படின்றது மாறவே செய்யாது. ஸோ அதனால் அந்த யூஏஎன் நம்பரை கண்டிப்பாக அவருடைய வங்கி கணக்கு மற்றும் ஆதார் எண்ணுடன் நீங்கள் ஆன்லைன்லேயே இந்த பணிகளை செய்து முடித்தரலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது உடனடியாக இந்த EPFO ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் இன்னும் யூஏஎன் நம்பர் ஆக்டிவேஷன் செய்யாமல் அதே போல் ஆதார் மற்றும் பேங்க் அக்கௌண்டோட இணைக்காமல் இருக்காங்களோ அவங்க உடனடியாக இணைச்சிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது இணைப்பதற்கான வழிமுறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வழிமுறைகள் கொடுத்திருக்காங்க. முதலாவதாக அதாவது இபிஎஃப்ஓனுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் போயிட்டு, அதாவது unified portal hyphen M E M dot E P F India dot G O V dot I N சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டில் போயிட்டு இந்த இகேஒய்சி போர்ட்டல் மூலமாக இணைச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது வழிமுறையை பொறுத்த வரைக்கும் உமங் ஆப் மூலமாக வந்துட்டு அந்த உமங் ஆப் ஆப்பை வந்துட்டு உங்களுடைய மொபைல் இன்ஸ்டால் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பரை வச்சு லாகின் பண்ணி அதன் மூலமாக EPFO சர்வீசஸை நீங்கள் யூஏஎன் நம்பரை வந்துட்டு இணைச்சிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ EPFO சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை EPFO உறுப்பினர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.